ஹாய்ப்பா, welcome to gardening Amma Banu. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நான் இங்கே நல்லா இருக்கிறேன். நம்மளுடைய சில செடிகளை பார்த்துட்டு அதுக்கப்புறம் இன்றைக்கி வந்து ஒரு பயிரூக்கி கொடுக்க போகிறோம். அந்த பயிரூக்கி அப்படின்னா நம்ம துளிர் வராத செடிகளுக்கு துளிர் வரும். சின்ன செடியாக நிற்கிதா இந்த இந்த பயிரூக்கி நீங்கள் தாராளமாக அந்த நீர் உரத்தை கொடுக்கலாம். ஓகே, அதே மாதிரி நாட்டு ரோஜாவெல்லாம் நீங்கள் என்ன செய்ய, நல்லா முடிஞ்ச அளவு கட்டிங் பண்ணி விட்டு சின்ன செடியாகவே வச்சுக்கிறோங்கப்பா. பெரிய செடியாக போச்சுன்னா நல்லது தான். நல்லா பெரிய மரமாக போச்சுன்னா ஒரு ஒரு மரத்துலேயே நம்மளுக்கு ஐம்பது அறுபது பூ கூட பூக்கும். ஆனால் ரொம்ப வளர்ந்து வளர்ந்துக்கிட்டு போகுது. அதனால் கட்டிங் பண்ணி கட்டிங் பண்ணி நான் விட்டுறது. அப்புறம் இது வந்து மேலே இருந்தது ஒரு குச்சியை வச்சேன்ல, இந்த ஒரு செடி மட்டும் நம்மளுக்கு தழைஞ்சிச்சு தெரியுமா, அது நல்லா பூக்கள் பூத்துக்கிட்டு இருக்காங்க.
நம்மளுக்கு
நம்மளுக்கு கீழே வந்து ஓவரான மழையினால தான்ப்பா அந்த செடியில் ஃபுல்லாக எல்லாமே கொஞ்சம் இதாக போச்சு, வேறு ஒன்றுமே இல்லைன்னு. அது கொடுக்குறதும் இதுக்கும் கொடுத்தேன். இது நல்லா தான் நிற்கிது. இது பாருங்கள், ஒரே ஒரு குச்சி வச்சேன், அது வந்து நல்லாவே நிற்கிறாங்க. மண் கூட குறவாக தான் இருக்குது, மண் கீழே இருக்குது, அதை கொண்டு வந்து போடணும். நான் இருக்க தோட்டத்து மண் போடுறதில்ல, ஏன்டா தோட்டத்து மண்ணில் வந்து கரையாக இருக்கிறனால நான் பயந்துக்கிட்டு போடுறதில்ல. இதெல்லாம் என்ன செய்யுங்க, பூத்ததோட அதை நல்லா கிள்ளி விட்டு மறுபடியும் அதுக்குள்ளேயே வச்சுருங்கப்பா. அப்போ கிள்ளி விட கிள்ளி விட உங்களுக்கு ஒரு செடி இருந்தாலே உங்களுக்கு நல்லா பக்கம் படப்பு நல்லாவே வரும். இந்த அந்த மாதிரி தான் இதுவும் ஒரே ஒரு இது வச்சது தான், ஒரு குச்சி தான்ப்பா வச்சேன். வச்சு அது தூரில் அதை கிள்ளி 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 பக்கு வர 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 போ வர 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 கிள்ளி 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 விட்டு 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 அந்த அதையும் உள்ள உள்ளுக்கு வச்சேன். அது உள்ளு கூட வைக்க வேண்டியதில்லை, ஒரு தூர் இருந்தாலே உங்களுக்கு நிறையாவே வந்துடும். சரியா? களை செடியில் மட்டும் எடுத்துருங்க, நல்லா அழகாக இருக்கும். குட்டி செடியில் போட்டு வச்சாலே உங்களுக்கு இது போதும். ரொம்ப அதிகமான மண் கூட தேவையில்லை, நல்லா சூப்பராகவே வரும். களை செடியில் மட்டும் எடுத்துருங்க. அதில் சில நேரத்தில் மூலிகை செடியெல்லாம் இருக்கும், அது வேணுண்டா யூஸ் பண்ணிக்கிறேங்க, இல்லைண்டா வேறு இதில் போட்டு வச்சுக்கிறேங்கப்பா. இது பாருங்கள், ஒரு தூர் நடுவுக்கு பாருங்கள், ஒரு தூர் இருக்குது. அந்த தூர்லேருந்து வந்தது இவ்வளவு. அதில் ஒடிச்சு ஒடிச்சு வச்சது அந்த ஓரம் ஃபுல்லாக நான் வச்சுருக்கேன் பாருங்கள். இதில் ஒடிச்சு வச்சது தான் அந்த பக்கத்து இது. ஓகே, இந்த மாதிரி நம்ம எத்தனை வேணாலும் உற்பத்தி பண்ணிக்கலாம். ஒரு குச்சி இருந்தாலும் நீங்கள் வந்து ஆயிரத்தெட்டு செடிகள் உற்பத்தி பண்ணிடலாம். இது வந்து நம்ம நேற்று கொடுத்தோம்ல, போன வாரம், அதாவது போன வீடியோவில் கொடுத்தோன்னா வாழைப்பழம் இது, அதோட சேர்த்து இன்றைக்கி ஒரு பயிர் வைக்க கொடுத்தோம்ப்பா இந்த வாரம். அதை வந்து ஒரு கப்பை மட்டும் இதில் கலந்து இந்த பூக்கள் செடிகளுக்கு மட்டும் நான் கொடுக்குறேன். கொஞ்சம் கொஞ்சம் அரை கப்பு கா கப்பு கொடுக்குறேன்ப்பா. இதெல்லாம் இந்த மாதிரி இதில் கொடுத்து தான் நான் எந்த ஒரு உரங்களும் நான் போடவே இல்லை. இவங்க சாமந்தி, படுற சாமந்திப்பா இது. இது வந்து பாருங்கள், இது பூக்கள் வந்து மூணு மாதம் ஆயிடுச்சு. இந்த மூணு மாதத்துக்கு முன்னாடி வந்த பூ வந்து இந்த காஞ்சிருச்சு பாருங்கள். இதோட ரெண்டு பூ காஞ்சது, இப்போ நாலாவது பூ காஞ்சிக்கிட்டு இருக்குது. அந்த பக்கில் ஃபுல்லாக எல்லாத்துலேயும் ஒரு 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 முட்டு இருக்குப்பா. ஒரு தண்டில் வந்து மூணு கிளைகள் வந்துச்சு. இந்த பாருங்கள், இதெல்லாம் புதுசாக பூத்தது. அப்புறம் இந்த மாதிரி லேசாக ஆகுவாங்க, அதுக்கப்புறம் கொஞ்சம் விளறி போவாங்க. இது இது வர்றதுக்கே நம்மளுக்கு ரெண்டு மாதம் ஆகும். அப்போ இது காயறது கண்டிப்பாக மூணு மாதம் ஆகும். ஓகே, நல்லா வாசமும் கமாமன்னு இருக்கும். வெறும் செடி இலையை வச்சினாக்கும் உங்களுக்கு கமாமன்னு இருக்கும். எப்படி பார்த்தாலும் வருஷத்துக்கு ரெண்டு தடவை ஒரு தடவை உங்களுக்கு பூத்துரும். இது வந்து படர்றது, நம்மளுக்கு இடம்லாம் ரொம்ப மிச்சம். படுற சாமந்தி. இது நான் வந்து இந்தியாவிலேருந்து என் ஃப்ரெண்டு வீட்டிலேருந்து ரெண்டு குச்சி எடுத்துருந்தேன். அதில் ஒரு குச்சி எனக்கு தழைஞ்சிச்சு. இதைத்தான் நான் வந்து நிறையா செடிகள் போட்டு போட்டு வச்சுருக்கிறேன். இவங்க தாய் செடியிலேருந்து எடுத்ததான் கொஞ்சம் வந்ததோடு அதோட கிளைகளை எடுத்து எடுத்து அதை நான் வீடியோக்களை பார்த்து தான், அதுக்கு மேலே எனக்கும் தெரியாது. வீடியோ பார்த்து நான் வந்து கிளைகளை எடுத்து எடுத்து ஒடிச்சு ஒடிச்சு வச்சு வச்சு எவ்வளோ சாமந்தி செடி உற்பத்தி பண்ணியாச்சு. இப்போ அது பார்க்கவும் நல்லாயிருக்கும், நம்மளுக்கு டிஸ்டர்பே இருக்காது. சின்ன ஒரு ஜாடி இருந்து மண் போட்டு நீங்கள் வந்து வா ரெண்டு வாரத்துக்கு ஒரு தடவை முட்டை ஓடு, வாழைப்பழத்தோல், இல்லைன்னா ஆட்டு ஆட்டு இதோட மக்கின உரம், அது ஏதாவது ஒரு ஒரு ஸ்பூன்கள் போட்டினாலே போதும். எப்சம் சால்ட்டு அப்படி போட்டினாலே போதும். இதுக்கு ரொம்ப பராமரிப்புலாம் எதுவுமே இல்லை, நல்லா சூப்பராகவே பூக்கும்ப்பா. இதில் வந்து மஞ்சள் ஒன்று இருக்குது. ஆரம்பத்தில் பக்கத்து வீட்டு பாட்டி கொடுத்தாங்கப்பா. அது வந்து எனக்கு வந்து அப்படி படர்ந்துக்கிட்டே போச்சு. அப்படியே நான் கடைக்கு வியாபாரத்துக்கு போனதோட அப்படியே அழிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் இது ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வந்தேன். இது வந்து படுற செடின்னு எனக்கு ஒரு நாலு மாதம் முன்னாடி தான் தெரியும். பாருங்கள், ஒரு கொத்தில் வந்து மூணு கிளைகள் இருக்குது. அதில் ஒரு கிளையில தான் இவ்வளோ பூக்கள் இருக்குது. நீங்களும் கண்டிப்பாக இந்த செடிகளை வளங்க. ரொம்ப ஈஸி தான். இந்த சாமந்தி செடி வளர்ப்பு முறை ரொம்ப ஈஸி. ஓகேயா, அவ்வளோதாப்பா. இதுவும் பாருங்கள், சின்ன குச்சி இருந்தாலே போதும், நல்லா கமாமண்டு மணக்கும். சின்ன குட்டி ஜாடியில் நீங்கள் இது வச்சாலே போதும். இதுக்கெல்லாம் ரொம்ப வேர் தேவையில்லை. தொங்க விடுறதா இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். அப்புறம் அந்த பூவை நம்ம எடுத்துடலாம். இந்த இந்த பூ பூத்தும் ஒரு நாலு நாள் ஆச்சு. நல்லா கலர் சூப்பராக இருக்கும். இந்த செடி இருக்கா இல்லை செத்து போச்சான்னு தெரியல. இங்கே வெளியில் மழை காரணமாக நம்மளுக்கு வந்து அப்படி ஆயிடுச்சு. நம்ம மேலே வர முடியாத சூழ்நிலைனால நம்ம வந்து கீழே கொண்டு போய் வச்சோம். நம்ம வச்சதுக்கு தோதா ஓவரான மழையாயிருச்சு. ஒரு மூணு மாதம் போல் நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஓவரான மழை, ரெண்டு மாதம் தொடர் மழைனால நம்மளுக்கு எல்லா செடியுமே ஓரளவு அழுகி போச்சுப்பா. நம்மளுக்கு தண்ணி ரொம்ப இழுத்துருச்சு. இது ஒரு மருந்து வகை செடிப்பா. அப்படியே வெத்தலை மாதிரி இருக்கும், அப்படியே நீர் சத்தாக இருக்கும். இது நான் வந்து கலவைக்கீரை செய்யும்போது இதை நான் போட்டு மிக்ஸ் பண்ணி செய்வேன். ரொம்ப நல்லாயிருக்கும். இது உடம்புக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க. எந்த எதுக்கு நல்லதுன்னு தெரிலப்பா. நான் வந்து செக் பண்ணி பார்த்துட்டு யார்ட்டையாவது கேட்டுட்டு இல்லைன்னா செக் பண்ணி பார்த்துட்டு உங்கள்கிட்ட சொல்கிறேன். சரியான இதுவும் சாப்பிட்றது தான் உடம்புக்கு ரொம்ப நல்லது. இது கனாமரம் ஒரே ஒரு சின்னதாக இருந்துச்சு. அதில் அதுக்கு வந்து இன்னொரு செடி இருந்துச்சு. அதை அதை எடுத்துட்டேன். எடுத்தப்புறம் இந்த கனாமரம் நல்லா தேறிக்கிட்டு நான் எப்போவுமே ஒரு ஒரு செடி வந்து மேலே வச்சுக்கிருவேன். திடீர்னு கீழே அழுகி போச்சு வீணாக போச்சுன்னா மேலே உள்ளது நம்மளுக்கு இருக்கும்ல, அதனால தான். இப்போ நம்ம வந்து நம்ம ரோஜாப்பு செடி, மல்லிகைப்பூ செடி, ஜாதி பிச்சி எல்லா செடி வகைகளுக்கும் நம்ம வந்து ஒரு லிக்விட் செய்ய போகிறோம், பயிரூக்கி செய்ய போகிறோம். இதை வந்து கருவேப்பிலை நல்லா கட்டிங் பண்ணி கழுவிட்டு நல்லா கட்டிங் பண்ணிக்கிறேங்க. வண்டு இருந்தால் எல்லாத்தையும் எடுத்து போட்டுருங்க. கட்டிங் பண்ணிவிட்டு ஒரு புடி அளவுக்கு எடுத்துக்கிறோங்க. சரியா? எடுத்து கட்டிங் பண்ணி தண்ணிக்குள்ளே போ ஊற வச்சு மறுநாளைக்கு நீங்கள் அரைச்சி கொடுக்கலாம். நான் வந்து இன்றைக்கே அரைச்சி ஒரு நாளைக்கு வந்து அதை வந்து ரெஸ்ட் பண்ண, அதாவது ஒரு நாளைக்கு மட்டும் வச்சுட்டு அதுக்கப்புறம் நான் வந்து இந்த லிக்விட்டை கொடுக்க போகிறேன். நல்லா தண்ணி ஊற்றி நல்லா கிட்டத்தட்ட ஒரு லிட்டர் தண்ணி நீங்கள் ஊற்றி மிக்ஸ் பண்ணலாம்ப்பா. அப்புறம் நான் நாளைக்கு இன்னொரு லிட்டர் தண்ணி, மொத்தம் ரெண்டு லிட்டர் தண்ணி இதுக்கு தாராளம் போதும். இந்த சக்கையை இன்னொரு தடவை நல்லா இன்னொரு தடவை மிக்ஸ் மிக்சியில் அரைச்சி மறுபடியும் ஃபில்டர் பண்ணிக்கிறேங்க. இந்த சக்கையை கூட தண்ணியை ஊற்றி வச்சுக்கிறேங்க. அந்த சக்கையை தான் நான் மிக்ஸ் பண்ணி இந்த வாழைப்பழம் இதோட நான் வந்து மேலே உள்ள கண்டு கொடுத்தேன். சரியா?
அவ்வளோதான்ப்பா. நான் தண்ணி ஊற்றிக்கிறது கிட்டத்தட்ட ஒரு லிட்டர் தண்ணி. இது வந்து ஒரு ஒரு ராத்திரிக்கு இருக்கட்டும். காலைல இந்த லிக்விட் எடுத்து இந்த பயிருக்கு எடுத்து கொடுத்துக்குறேங்க. உங்கள் செடிகள் நல்லா பக்கு கிளைகள் வரும். மல்லிகைப்பூவா, ஜாதி பிச்சியா, ரோஜா பூவா எல்லாத்துக்கும் நல்லா பக்கு கிளைகள் வரும்ப்பா. நான் ஏற்கனவே செஞ்சு உங்களுக்கு வீடியோ கூட கொடுத்துருக்குறேன். ஆனால் இந்த மாதிரி கரெக்டாக உங்களுக்கு நான் சொல்லலைன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி செஞ்சுக்கிறேங்க. ஒரு ராத்திரிக்கு அதை வந்து அப்படியே வச்சுருங்க. அதுக்கப்புறம் நம்ம காலையில் ஒரு பத்து மணிக்கெல்லாம் இந்த இதை லிக்விடை கொடுத்து, இல்லைன்னா ஈவினிங் கொடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி இன்னும் ஒரு லிட்டர் தண்ணியில் மிக்ஸ் பண்ணி உங்களுடைய செடிகளுக்கு, எல்லா வகையான செடிகளுக்கும் கொடுங்கப்பா. முக்கியமாக மல்லிகைப்பூ செடி, ஜாதி பிச்சி, ரோஜாப்பூ, துளிர் வராதுகள் வரும், பக்கு கிளைகள் வராது, கண்டிப்பாக வரும். நம்பி செய்யுங்க. இது வந்து ஹெல்த்தி தான். இது ஒன்றும் ஆரோக்கியமானதாக, ஒன்றும் கெமிக்கல் இதில் அறவே கிடையாது. ஓகே, நீங்கள் தைரியமாக செய்யுங்க. உங்கள் செடிக்கு எதுவுமே ஆகாது. இதெல்லாம் வந்து நம்ம முடி வளர்ச்சிக்கே சாப்பிட்றது. அப்போ செடிகளுக்கு ஒர்க் அவுட் ஆகும். இந்த மாதிரி தான் நம்ம யோசனை பண்ணி நம்ம வந்து சில லிக்விட்களை கொடுத்துக்கணும் செடிகளுக்கு. இதெல்லாம் நீங்கள் வந்து எல்லா வகையான செடிகளுக்கும் நீங்கள் கொடுக்கலாம். நல்லா நிறையா பக்கத்தில் ஒரு அரை கப்பு ஒரு கப்பு செடியை பார்த்து ஊற்றிக்கிறங்க. ரொம்ப ஊற்ற வேண்டாம். ஒரு கப்பு, அரை கப்பு, கா கப்பு அப்படி ஊற்றிக்கிறங்கப்பா. ஓகே, அடுத்த பதிவில் சந்திக்கலாம். Happy gardening.